நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மாபெரும் குதிரை பந்தயம் போட்டி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்த குதிரைகள். மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் கொடியசைத்து துவக்கி வைப்பு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாரியம்மன் நண்பர்கள் குழு மற்றும் சசிகுமார் நண்பர்கள் குழு இணைந்து நடத்திய குதிரை பந்தயத்தை மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் துவக்கி வைத்தார். தை பொங்கலை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரியமிக்க மாபெரும் குதிரை பந்தய போட்டியானது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்தில் நடைபெற்றது. நாமகிரிப்பேட்டை பேருந்து நிலையத்தில் இருந்து துவங்கிய இந்த மாபெரும் குதிரை பந்தய போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட குதிரைகள் கலந்து கொண்டன. பெரிய குதிரை, சிறிய குதிரை, புதிய குதிரை என தரம் பிரித்து போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெறும் பெரிய குதிரைக்கு முதல் பரிசு ரொக்கமாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், சிறிய குதிரைக்கு இருபதாயிரம் ரூபாயும், புதிய புதிய குதிரைக்கு பத்தாயிரம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. குதிரைகளின் நீள அளவை கொண்டு இரண்டு பிரிவுகளாக நடந்த புதிய குதிரை போட்டியில் முதல் பரிசான பத்தாயிரத்தை மோகனூர் பகுதியைச் சேர்ந்த கேசவன் குதிரையும் பவானியைச் சேர்ந்த சிங்காரவேலன் என்பவரது குதிரையும் தட்டிச் சென்றது. இரண்டாம் பரிசு பவானியைச் சேர்ந்த எழில் பிரதர்ஸ் மற்றும் கோவையைச் சேர்ந்த அங்காள பரமேஸ்வரி குதிரையும், மூன்றாம் பரிசு கோவையைச் சேர்ந்த பழனி ஆண்டவர் குதிரை மற்றும் கோவையைச் சேர்ந்த குரூப் என்பவர் குதிரையும் தட்டிச் சென்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற குதிரைகளுக்கும் வீரர்களுக்கும் விழா குழு சார்பாக மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் மற்றும் நாமகிரிப்பேட்டை திமுக ஒன்றிய செயலாளர் கே பி ராமசாமி கேடயங்களையும் பரிசு தொகையையும் வழங்கினார். அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க பலத்த போலீஸ் பாதுகாப்பும் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்களை மாற்று வழியில் திருப்பிவிட்டு பாதுகாப்பு பணியில் நாமகிரிப்பேட்டை போலீசார் ஈடுபட்டனர்.